Hello friends, welcome to GRP Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி லட்டுங்க. அதாவது மீதமான சப்பாத்தியை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி மீதமான 5 சப்பாத்தி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு குட்டி குட்டி பீசஸாக பிச்சுக்கலாம். மீதமான சப்பாத்தியில் தான் செய்யணும் இல்லை, நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி செஞ்சிங்கன்னா கூடுதலாக கொஞ்சம் மாவு சேர்த்து பிசைஞ்சிட்டிங்கன்னா ஈவினிங் நீங்கள் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. பாருங்கள், நான் இந்த மாதிரி பீசஸாக பிச்சு வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை மிக்சியில் 2 சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு திரிச்சிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதில் பாதியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதமுள்ள இந்த பவுட்ரு பண்ண சப்பாத்தி கூட லட்டு செய்கிறதுக்கு தேவையான இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சப்பாத்திக்கு 1 ஸ்பூன் வீதம், 5 சப்பாத்திக்கு 5 ஸ்பூன் அளவில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதில் சுகர் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் தூசி இருக்கும், அதனால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மறுபடியும் நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதையும் அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒன்று போல் பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது தனியாக இருக்கட்டும். ஒரு கடாயை சூடு பண்ணி முந்திரி வறுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கிறேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த லட்டுக்கு 2 ஸ்பூன் நெய்யே போதுமானதாக இருக்கும். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு 7-8 முந்திரியை சின்னதாக உடச்சி சேர்த்துக்கிறேன். முந்திரி வறுபட்டுருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்துடலாம். நீங்கள் முந்திரிக்கு பதில் பாதாம் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ் வேறு எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக உலர் திராட்சையும் சேர்த்துக்க போகிறேன். அதையும் லேசாக நெய்யில் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெய்யில் பொரித்த திராட்சையை நெய்யோடு சேர்த்து இந்த சப்பாத்தி பவுடரோடு சேர்த்துக்கலாம். கூடவே வறுத்த முந்திரியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லட்டு பிடிக்க ஆரம்பிக்கலாம். நான் இன்றைக்கி பால் எதுவும் சேர்த்துக்கல, ஏன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருந்தது, அதனால் பால் சேர்த்துக்கல. ஒருவேளை உங்கள் சப்பாத்தி ட்ரை ஆகி காஞ்சி போன மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இதில் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டான லட்டு கிடைக்கும். ஒவ்வொரு உருண்டையிலையும் ஒவ்வொரு திராட்சை முந்திரி வர்ற மாதிரி பார்த்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், லட்டு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சமான சைஸில் கொஞ்சம் பெருசாகவோ சிறுசாகவோ உருட்டிக்கலாம். சுவையான சப்பாத்தி லட்டு ரெடி.